ராமநாமம் ஒரு மருந்து ராமநாமம் அருமருந்து ஒரே ஒரு மருந்து ஒரு மருந்து உலகத்தை உய்விக்க வந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயன் தின்னும் மருந்து சொல்ல சொல்ல தித்திக்கும் அந்த மருந்து அஞ்சனா பாகியம் என்னும் மருந்து ஆர்வத்துடன் அசை போட்டு தின்னும் மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். தாரக மந்திரம் அந்த மருந்து தாபம் ஒன்றும் போக்கடிக்கும் அந்த மருந்து தின்ன தின்ன திகட்டாது அந்த மருந்து தேவர்களுக்கும் கிட்டாத அந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். ஜானகிக்கும் ஜீவன் தந்தது அந்த மருந்து ஜாதி மத பேதமின்றி சொல்லும் மருந்து மாருதிக்கு பெருமை தந்தது அந்த மருந்து மாதேவன் பாராட்டி பேசும் மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். மங்காத செல்வம் தரும் அந்த மருந்து மாய பிறப்பறுக்கும் அந்த மருந்து பாமரர்க்கும் பண்டிதர்க்கும் ஒரே மருந்து பாரபட்சமின்றி பலன் தரும் அந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். துறவிகளும் யோகிகளும் தின்னும் மருந்து துளசிதாசன் தேடி தேடி கண்ட மருந்து ஐந்தும் எட்டும் கூட்டிச் சேர்ந்தது அந்த மருந்து ஐந்து வித பாவங்களை போக்கும் அந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். வைதேகிக்கும் வாழ்வளித்தது அந்த மருந்து வையகத்தை வாழ வைக்க வந்த மருந்து இல்லறத்தில் வாழ்வு தரும் அந்த மருந்து இறுதியிலே வீடு தரும் அந்த மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். பலவித நன்மைகளை தரும் மருந்து பக்தர்களை பாடி ஆடி வைத்த மருந்து பலவித பயங்களை போக்கும் மருந்து கேட்க கேட்க தெவிட்டாத ராமநாம மருந்து. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். ராம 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 சீதா ராம ராம ராம். ராம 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 சீதா ராம ராம ராம். ராம ராம ராம் ராம ராம ராம்.